விற்பனை ஐந்து மெகாவாட் சோலார் பவர் பிளான்ட், சத்தியமங்கலம், ஈரோடு. திறன் ஐந்து மெகாவாட்ஸ் எம்டபிள்யூ. நிலப்பரப்பு நாற்பத்தொன்பது ஏக்கர். விலை நாற்பது கோடி ஓனர் கூறிய விலை, கமிஷன் இல்லை. இடம் சத்தியமங்கலம், ஈரோடு மாவட்டம். தொடர்புக்கு மேஜிக் ஏக்கர்ஸ் ப்ரமோட்டர்ஸ், நாற்பத்தொன்பது நான் சிக்ஸ் கோடி இசை. சத்தியமங்கலம், ஈரோடு. ஐந்து மெகாவாட் சோலார் பவர் பிளாண்டிங் விற்பனைக்கு நாற்பத்தொன்பது ஏக்கர், ஓனர் ரேட்டு நாற்பது கோடி, கமிஷன் இல்லை. தொடர்புக்கு. லிங்க்டின் பதிவுகள் மூணாயிரம் எழுத்துகள் வரை அனுமதிக்கப்படுவதால் முதல் இரண்டாயிரத்து எழுத்துகளில் முக்கிய ஹுக் வைக்க பரிந்துரைக்கப்படுகிறது. சிஐஜி சேஃப்டி அப்சர்வேஷன் சான்றிதழம் மற்றும் மின் ஆய்வுத்துறையின் டிராயிங் அப்ரூவல் தொடர்பான ஆவணங்கள் தயாராக இருக்க வேண்டும். டான்ஜெட்கோ, டான்ட்ரான்ஸ்கோ இணைப்பு போன்ற நெட் க்ளோஸ் மீட்டரிங் ஒப்பந்தத்தை எங்கள் சேல்படிக்குள்ள ஐந்து மெகாவாட் சோலார் பவர் பிளாண்டிங் விற்பனைக்கு நாற்பத்தொன்பது ஏக்கர், ஓனர் ரேட்டு நாற்பது கோடி, கமிஷன் இல்லை. தொடர்புக்கு நாற்பத்தொன்பது ஏக்கர், ஓனர் ரேட்டு நாற்பது கோடி, கமிஷன் இல்லை. Captive, third party, open access இருப்பின் அதற்கான கொள்கைகள் மற்றும் நடைமுறைகள் இணைக்கப்பட வேண்டும்.